இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தர்மம் அதர்மங்களுக்கு ஏற்ப பலன் தரக்கூடிய சுக்கிரன் அப்படின்னு சொன்னால் அந்ததொரு சுக்கிரனை அதிபதியாக கொண்டவங்க தான் இந்த துலாம் ராசிக்காரர்கள். இந்த துலாம் ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது எந்த ஒரு விஷயத்திலையுமே நடுநிலையாக இருப்பாங்க. தராசு எப்படி நடுநிலையாக நிற்பது போல இவர்கள் எப்பொழுதுமே நடுநிலையாக இருப்பார்கள். எந்த ஒரு விஷயத்திலையுமே சரியான ஒரு ஆராயும் பகுதி தன்மையை கொண்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய அடுத்த ஏழு நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் என்பது அமையப் போகின்றது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்க போகிறோங்க. நீங்கள் பன்னிரெண்டு ராசிகளில் எந்த ஒரு ராசிக்காரவங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த ஒரு வீடியோவில் இன்னும் நிறைய பலன்கள் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகத்தான் இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம் அப்படின்னா பம்பரமாக சுழன்று வியாபாரத்திற்கு தேவையான எல்லா வேலைகளையுமே நீங்களே செய்வீங்க. தொழிலை ஒரு நிலையான ஒரு இடத்திற்கு கொண்டு வைப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் புதியதொரு திட்டங்களால் நீங்கள் நல்லதொரு வருமானம் அப்படிங்கிறத பெருக்குவீங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது வருமானம் இப்போது வந்து கொண்டே இருந்தாலும் கூட அதில் இருந்து நம்ம புதிதாக என்னதொரு செய்து வருமானத்தை பெருக்கலாம் அப்படிங்கிற ஒரு திட்டம் உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. அதை நீங்கள் இப்போது கையாளுவீங்க. செவ்வாய் ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு. திருமண வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கைகூடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. கணவன் மனைவிக்கு இடையில் கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது மறையும். என்னதான் கருத்து வேறுபாடு சண்டை சச்சரவு அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருந்தாலும் கூட இனி வரக்கூடிய காலகட்டங்களில் அந்த ஒரு கருத்து வேறுபாடுகள் சற்றே மறையும் அப்படின்னு சொல்லலாங்க. புதன் ஆறாம் வீட்டில் இருக்கிறாரு. நினைத்ததொரு காரியத்தை பிடிவாதமாக நிறைவேற்றக்கூடிய ஒரு தன்மை கொண்டவர்களாக இந்த துலாம் ராசிக்காரவங்க இருப்பாங்க. எதிர்காலத்திற்கு தேவையான பணத்தை நீங்கள் சேமிக்கக்கூடிய ஒரு பக்குவத்தை பெற்றிருப்பீங்க. எதிர்காலத்திற்கு பணம் தேவை என்பது அதிகம் என புரிந்து கொண்ட நீங்கள் சேமிப்பதில் அதிக ஆர்வம் என்பது கொண்டிருப்பீங்க. குரு ஏழாம் வீட்டில் இருக்கிறாருங்க. நண்பர்கள் கூட சில நேரங்களில் விரோதியாக மாறக்கூடிய ஒரு விஷயங்களை நீங்கள் இனி பார்க்க போகிறீங்க. அதனால் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனி ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் கொண்டு நீங்கள் செயல்படுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எப்பொழுதுமே வெற்றி அப்படிங்கிறது இருக்கும். நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைத்து நிறைய விஷயங்களை பேசுகிறோம், நிறைய விஷயத்தில் பகிர்ந்துக்கிறோம். ஆனால் அந்த நண்பர்கள்கிட்ட இருந்து கூட சில விஷயங்கள் உங்களுக்கு எதிராக மாறக்கூடிய ஒரு தன்மைகள் அப்படிங்கிறது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுறதால கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறது அப்படிங்கிறது நல்லதுங்க. இதே போல் புதிய நண்பர்கள்கிட்ட எச்சரிக்கையாக பழகுவது என்பது சிறப்புன்னு சொல்கிறாங்க. சுக்கிரன் ஐந்தாவது வீட்டில் இருக்கிறாருங்க. இதனால் ஐடி ஊழியர்கள் வேலையில் அபரிவிதமான ஒரு திறமையை காட்டுவாங்க. ஆன்லைன் வர்த்தகங்கள் உங்களுக்கு ரொம்பவே அருமையாகவானதாகவும் லாபத்தை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்குங்க. சனி ஐந்தாம் வீட்டில் இருக்கிறாருங்க. வேலை வேலை அப்படின்னு சொல்லிட்டு அலைந்து வேளா வேலைக்கு சாப்பிட முடியாத ஒரு நிலைக்கு உங்களுக்கு உருவாகலாங்க. இருந்தாலும் நீங்கள் உணவில் அதிக கவனம் எடுத்து உங்களை பார்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க.
இது மட்டும் இல்லாமல் ஆன்மீக பெரியவர்களுடைய ஆதரவு என்பது கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஒரு காலகட்டம் உங்களுக்கு அமையுதுங்க. கேது பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. எதையுமே யோசித்து பேசுவது என்பது ரொம்ப நல்லதுங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் நீங்கள் மிகவும் கவனக்குறைவாக நடந்து கொள்ள வேண்டாங்க. ஏன்னா அந்த ஒரு கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும். அது உங்களுக்கு சில நேரங்களில் உங்களுக்கு எதிராக கூட மாறலாங்க. அதனால் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் கொடுத்த அந்த பணமோ அல்லது பொருளோ உங்களுக்கு திரும்ப வரும் வர நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறது அப்படிங்கிறது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சந்திராஷ்டம காலம் வருது அப்படின்னா அந்த ஒரு நாள் முழுவதுமே மிகவும் கவனமாக இருக்கணுங்க. யாருக்கிட்டேயுமே தேவையில்லாமல் எந்ததொரு பேச்சும் நீங்கள் வச்சுக்கக்கூடாது. ஒரு ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து பேசுவது என்பது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் விஷயங்களை கையாளுவதில் ரொம்ப புதுசாக முயற்சி எடுக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. முக்கியமான ஒரு முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது இது ஒரு காலகட்டத்தில் நல்லதுங்க. மேலும் சிறிதளவு பொறுமை என்பது உங்களுக்கு மிகவும் அவசியங்க. மேலும் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீங்க. இது உங்களுடைய செயல்களிலும் எண்ணத்திலும் வெளிப்படலாங்க. அதே போல் தியானம் மேற்கொள்வதன் மூலமாக மகிழ்ச்சியாக இருக்க முடியுங்க. உங்களுடைய அறிவை பயன்படுத்தி இந்த ஒரு நாட்களில் நீங்கள் சில சமயங்களில் பொறுமையை இழக்க நேரிட்டாலும் கூட அதை எப்படி நீங்கள் சமாளிக்கணும், அதை எப்படி கையாளணும் என்று நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. எதுலேயுமே சற்று அமைதியாக இருந்து பார்ப்பதே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. இது மட்டும் இல்லாமல் நம்பிக்கை நிறைந்து காணக்கூடிய நாட்களாக இந்த ஒரு நாட்கள் என்பது அமையலாங்க. தைரியமும் உறுதியும் உங்களுக்கு பலிக்காது. அனைத்து விதத்திலையுமே வளர்ச்சி என்பது உங்களுக்கு காணப்படும். மேலும் தன்னம்பிக்கை என்பது அதிகளவு காணக்கூடிய ஒரு நாட்களாக இருக்குங்க. நீடித்த முயற்சிகள் எடுக்க வேண்டும் என்று செயல்களில் மும்முரமாக இருப்பீங்க. மகிழ்ச்சி என்பது உங்களுக்கு அதிகரிக்கும். உயர்ந்த நிலையில் இருப்பீங்க. இதே போல் அதிர்ஷ்டமான நாட்களாக இனி வரக்கூடிய நாட்கள் என்பது உங்களுக்கு அமையுங்க. இலக்குகளை நீங்கள் அடைவீங்க. இது உங்களுக்கு உற்சாகத்தை அளிக்குங்க. முக்கியமான முடிவுகளை நீங்கள் இப்போது எடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உணர்ச்சி வசப்பட்டு நீங்கள் காணப்படலாங்க. உங்ககிட்ட காணப்படக்கூடிய பதட்டம் என்பது உங்களுடைய பேச்சில் வெளிப்படும் அப்படி சொல்லிட்டு சொல்லலாங்க. உணர்வுகளை கட்டுப்படுத்த பிரார்த்தனை மேற்கொள்வது மிகவும் நல்லதுங்க. இதே போல் துலாம் ராசிக்காரர்களுக்கு மட்டுமல்லாமல் மற்ற ராசிக்காரர்களுக்கும் நல்லதொரு பலன்கள் சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்குங்க. அதாவது இந்த ஒரு ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் என்பது சிறப்பான நாட்களாகத்தாங்க அமையப்போகுது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு பண வரவு என்பது இருக்கும் என்று கூட சொல்கிறாங்க. உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் என்பது தேவைப்படுதுங்க. வாகனங்கள் வாங்கும்போது ஒரு சிலருக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்குங்க. ஆனால் அதற்காக நீங்கள் வாங்க வாகனத்தில் போகும்போது ரொம்பவே கவனமாக போவது ரொம்பவே சிறப்புங்க. கணவன் மனைவிக்கிடையில் கருத்து வேறுபாடுகள் என்பது ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போவதுங்கிறது மிக பெரும் நன்மைகளை பெற்றுத்தரக்குங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை என்பது அதிகமாக இருந்தாலும் அதை நிச்சயமாக செய்து முடிக்க முடித்து விரும்பிய சலுகைகளை பெறுவீங்க. புதிதாக வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்லதொரு வேலை என்பது கிடைக்குங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத எதிர்பார்த்ததை விட அதிக அளவு லாபம் என்பது உங்களுக்கு கிடைக்குங்க. தொழில் ரீதியாக மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் என்பது எதிர்பார்ப்பதை விட அதிக அளவு அனுகூலத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மேலும் இந்த ஒரு வாரம் உங்களுக்கு சிறந்ததொரு வாரமாக திகழ்வதால் நீங்கள் எந்த ஒரு தெய்வத்தை வழிபடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது முருகப்பெருமானை நீங்கள் வழிபடுவது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முருகப்பெருமானுடைய வழிபாட்டை மேற்கொண்டால் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு மாதம் சாதகமானதாக உங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சிலருக்கு சிறு சிறு எதிரிகளால் தொந்தரவுகள் என்பது ஏற்படலாங்க. பணியிடத்தில் உங்களுக்கு குணத்தை நீங்கள் சேதப்படுத்த முயற்சி செய்யலாங்க மற்றவர்களை. ஆனால் நீங்கள் குருவினுடைய பார்வை பதினோராவது வீட்டிலிருந்து மூன்றாவது வீடுகளில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் நல்லதொரு பலசாலியாக எதையுமே எதிர்கொள்ளக்கூடியவர்களாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறப்படுதுங்க. சரியான ஒரு புத்திசாலித்தனத்துடன் பொருத்தமான தீர்வுகளை செயல்படுவதன் மூலமாக எதிரிகளை பயமுறுத்தவும் வேலையை மிகவும் திறம்பட செய்யவும் நீங்கள் கற்றுக்கொண்டிருப்பீங்க. உங்களால் மற்றவர்களுக்கு பெரிதும் எந்த விதமான ஒரு கஷ்டமும் கொடுக்க மாட்டீங்க. அதே போல் அவர்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்களை மறந்து நீங்கள் சந்தோஷமாக தான் இருப்பீங்க. தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த ஒரு மாதம் அப்படிங்கிறது சாதகமான ஒரு மாதமாகவே இருக்க போகுதுங்க. குரு மற்றும் புதன் உங்களுடைய வீடுகளில் சஞ்சாரம் செய்கிறதுனால உங்களுக்கு நல்லதொரு பண வரவு அப்படிங்கிறது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மாதத்தோட தொடக்கத்தில் சாதகமான ஒரு நிலையில் உங்களுக்கு பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏழாவது வீட்டில் சனி, சனியினுடைய முழு அம்சம் என்பது இருக்குங்க. நீங்கள் சரியான முறையில் ஒழுக்கமாக இருந்தீங்க அப்படின்னா வணிகத்தில் நல்லதொரு வெற்றி அப்படிங்கிறத பெற்று கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. முக்கியமாக சொல்கிறாங்க. மேலும் குறிப்பிட்டு உங்களுடைய ராசியில் சில கிரகங்கள் என்பது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது உக்கிரமான உறவை ஏற்படுத்தலாங்க. அதனால் நீங்கள் எந்ததொரு விஷயமாக இருந்தாலும் உறவுகளுக்குள்ள சாதாரணமாக பேசி முடிப்பது என்பது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுகின்றதுங்க. இதோட உங்களுக்கு அறிவையும் ஞானத்தையும் தரக்கூடிய இந்ததொரு வாரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு நல்லதொரு தெளிவான ஒரு வாரமாக உங்களுக்கு இருக்குது. எந்ததொரு செயலை மேற்கொண்டாலும் அதில் நீங்கள் நல்லதொரு ஆராய்ச்சி நடத்தி இதை நாம் செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து செய்வது என்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதே போல் துலாம் ராசிக்காரர்கள் மட்டும் இல்லாமல் இன்னும் சில ராசிக்காரர்களுக்கு ஒவ்வொரு பலன்களாக சொல்லிக்கொண்டே போகலாங்க. அது மட்டும் இல்லாமல் வருமானம் அப்படி சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த ஒரு வாரத்தில் நல்லது வருமானம் அப்படிங்கிறது இருக்குங்க. ஆனால் அதுக்கு அதற்கு தகுந்த செலவையும் செய்வீங்க. செலவை கட்டுப்படுத்திக்கிறதுங்கிறது ரொம்பவே நல்லதுங்க.
அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வீடியோவில் நாம் சில ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன், துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன், இவை எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோங்க. இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்குங்க. ஸோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நம சிவாய வாழ்க வாழ்க, ஓம் சச்சிதானந்தம் வாழ்க வாழ்க, ஓம் சத்குருநாதரே வாழ்க வாழ்க அப்படிங்கிற மூல மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. இந்த